கும்பம், இந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆசை இருக்குது. என்னென்னா, உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டணும். ஏன்னா எந்த வேலையுமே உங்களுக்கு இல்லை, நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வளரவே மாட்டீங்க அப்படின்னு ஏகப்பட்ட இடத்துல உங்களை அசிங்கப்படுத்தி தரம் தாழ்த்தி பேசியவர்கள் பல இந்த ஜெகத்தில். அவர்கள் முன்னாடி வைராக்கியத்தோட நானும் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மனபாரத்தை சுமந்து கொண்டு கும்பம் தனது வாழ்க்கையை இது நாள் வரைக்குமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட கும்ப ராசியில இருக்கக்கூடிய நீங்க இது நாள் வரைக்குமே எடுத்த காரியங்கள் தோல்வியுற்றிருக்கலாம். ஆனால் இனி நீங்க எந்த ஒரு விஷயத்துல இறங்கி முயற்சி செய்தாலும் மிகப்பெரிய அளவில் உங்களின் முயற்சிகள் திருவினையாகும். அந்த சரவண பவனின் வேல் உங்களுக்கு பக்க பலமா இருக்க போகுது. மிகப்பெரிய அளவில் உங்களை வாழ்க்கையில் உயர்த்த போகுது. எத்தனை முறை நீங்க கீழே விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு நிற்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்குமே அந்த சண்முகநாதனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறதால மட்டுமே தான் கும்பம் மீண்டு எழுந்து நிற்குது. இல்லைனா சில வருடங்களுக்கு முன்பாக ஏற்பட்ட பேரழிவில் கும்பம் மண்ணோடு மண்ணா மக்கி போயிருக்கும். அதிலிருந்து தப்பித்து இன்னைக்கு வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு நீங்க வாழ்க்கையோடு போராடிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் உங்களின் மனம் வலிமை வாய்ந்தது. அந்த மனதில் எவ்வளவு வலிகள் சேர்ந்தாலும் மிகப்பெரிய அளவில் உங்களால் அதை உதறி தள்ளி விட்டுட்டு வாழ முடியும். இளம் பருவத்திலேயே மிகப்பெரிய அளவில் உங்களின் பாதைகள் மாறி போயிருக்கும். அதனால் நீங்கள் போக வேண்டிய பாதைகளை தவற விட்டுட்டு திக்கற்று இன்னைக்கு தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. திக்கற்று இருப்பவர்களுக்கு அந்த தெய்வம் மட்டுமே தான் துணை. மிகப்பெரிய அளவில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் வெற்றியை அடைந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இனி நீங்கள் எவருடைய கட்டுப்பாட்டிலும் இருக்க முடியாது. யாரும் கும்பத்தை கட்டுப்படுத்த முடியாது. மிகப்பெரிய அளவில் ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ முடியும். சந்தோஷமா இருங்க. உங்களின் மனதில் தீராமல் இருக்கக்கூடிய பாரங்கள் விலகக்கூடிய ஆண்டு தான் இது. என்னைக்குமே உங்களின் மனதிலும் உங்களின் முகத்திலும் இருக்கக்கூடிய புன்முறுவலை மறக்காமல் இருங்க. மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழ்க்கையில் உயர முடியும். அடுத்தவர்களின் பொறாமைகளுக்கும் கண் திருஷ்டிகளுக்கும் நிறைய ஆளாகிட்டே வரீங்க. நாள் ஆக ஆக நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விட இரு மடங்கு அதிகமாக அடுத்தவர்களின் பொறாமைகளை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆகையால் இனி வரும் காலங்களில் உங்களின் எந்த விதமான முடிவுகளையும் எவரிடமும் சொல்லாதீங்க. இரத்த பந்தமாகவே இருந்தாலும் அந்த காரியம் கை கூடிய பின் நீங்க யார்கிட்ட வேணாலும் பகிரலாம். மிகப்பெரிய அளவில் நீங்க இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உங்களை தேடி யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு நீங்க எதை தரணும் அப்படின்னா, பணத்திற்கு மாறாக உணவை மிகப்பெரிய அளவில் அளிக்க வேண்டும். நீங்க அளிக்கக்கூடிய அந்த அன்னம் அவரின் அடுத்த வேளை பசியை நிச்சயமாக தீர்க்கும். அதன் மூலமாக உங்களுக்கே தெரியாமல், உங்களின் சுய நினைவு இல்லாமல் அடுத்தவர்களுக்காக, பாசத்திற்காக நீங்க சில விஷயங்களை உங்களின் முதுகின் மேல் பாரங்களாக சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா? அந்த பாரங்கள் இந்த கலியுகத்தில் நிச்சயமாக கரைந்தே தீரும். ஏன்னா உங்களை நேராக நிமிர்ந்து நிற்க விடாமல் தடுப்பது உங்களின் முதுகின் மேல் இருக்கக்கூடிய பாரங்கள். அந்த கர்மாவை நீங்க கழித்தால் மட்டுமே தான் வாழ்க்கையில் வேகமாக உயரத்தை நோக்கி நகர முடியும். கும்பம் இது நாள் வரைக்கும் துன்பமான வாழ்க்கையை அனுபவித்து பிறருக்காக தனக்கான வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருந்தது. இனி கும்பம் தனக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக இன்பமாக வாழ்ந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கடந்த ஆறு ஏழு மாதங்களாகவே உங்களால நிம்மதியான தூக்கத்தை தூங்க முடியல. ஏன்னா மனதில் அவ்வளவு பாரங்கள், மனதில் மிகப்பெரிய அளவில் கவலைகளை சுமந்துக்கிட்டே தான் நீங்கள் படுக்கைக்கே போறீங்க. அப்படியே மீறி படுத்தாலும் உங்களால் நிம்மதியான ஒரு உறக்கத்தை உறங்க முடியவில்லை. அந்த நிலை மாறக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. கும்பம் தனது வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை அடைந்தே தீரும். இனி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கல்லும் நிச்சயமாக படிக்கல்லாய் மாறியே தீரும். கும்பம் சிகரத்தை அடைந்தே தீரும். உங்களின் எதிரிகள் உங்களை எத்தனை முறை கீழே மிதித்து புதைத்தாலும் மீண்டும் விருட்சமாய் கும்பம் முளைத்தே தீரும். ஜெயிக்க பிறந்த rasi கும்பம். ஏதோ சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால நீங்க தவறான பாதையில் சென்று விட்டீர்கள். அந்த பாதையிலிருந்து உங்களை நிச்சயமாக முருகனின் வேல் மீட்டு எடுத்தே தீரும். கும்பத்துக்கு இனி தோல்வியே கிடையாது. நீங்க மன நிறைவோட அந்த அன்னதானத்தை செய்ய வேண்டும். உங்களிடம் யாசகம் கேட்டு வருபவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மன நிறைவோட நீங்க அன்னத்தை வாங்கி கொடுக்கணும். பிச்சை கேட்டு வருபவர்களுக்கு நீங்க பணத்தை தராமல் அதற்கு மாறாக அன்னத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து வழங்கினால் கும்பத்துடைய வளர்ச்சியை இனி எவராலும் தடுக்க முடியாது. மிகப்பெரிய அளவில் கும்பம் சிகரத்தை சென்று அடைந்தே தீரும். பல நாளாக உங்களின் பாதைகளில் இருந்த தடைகளை அந்த சண்முகநாதனின் வேல் சுட்டு எரித்தே தீரும். இனியும் தயவு செய்து உங்களின் கடந்த கால வாழ்க்கையை திரும்பி பார்க்காதீங்க. அதில் பார்ப்பதற்கு எதுவுமே இல்லை, வெறும் தோல்வி மட்டுமே தான். தோல்வியை நீங்க பார்க்க பார்க்க மறுபடியும் தோல்வியை சந்தித்து விடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் உங்களின் மனதில் தேவையில்லாமல் உருவெடுக்கும். நிச்சயமாக கஷ்டங்களை தீர்க்கும் கந்தனின் துணையோடு நான் வாழ்வில் ஜெயித்தே தீருவேன். என்னை ஏளனமாக அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் மிகப்பெரிய அளவில் வாழ்வில் உயர்ந்தே தீருவேன். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டுமே நீங்க இனி நினைத்து கொண்டே வாழ்க்கையில் முன்னேறணும். அப்படி நீங்க நினைத்து கொண்டே முன்னேறும் பொழுது உங்களின் அடி சறுக்குமா? இது நாள் வரைக்குமே ஜான் ஏறுனா முழம் சறுக்கி இருக்கும். இனி எந்த விதமான தோல்வியும் கும்பத்தை அண்டவே அண்டாது. நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். இரவு நேரங்களில் எல்லோரும் தூங்கிய பின் நீங்க பூஜை அறையில போய் நின்று அந்த தெய்வத்திடம் மன்றாடி கேட்டது அத்தனையுமே கிடைக்கும். மிகப்பெரிய அளவுல கும்பம் நினைத்தது நடக்கக்கூடிய காலம்தான் இது. நீங்க எவரிடமும் கோபப்படாம இருக்கணும். உங்களின் கோபமே உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாய் மாறிவிடும். அதனால எவரிடமும் கோபப்படாதீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்க பார்த்தீங்கன்னா பார்த்தும் பார்க்காம இருங்க. நீங்க அந்த விஷயத்துல தலையிடவில்லை என்றால் அடுத்தவர்களால் அந்த விஷயம் நிச்சயமாக கையாளப்படும். அவர்கள் கையாளக்கூடிய விதமே வேறு விதமாக இருக்கும். நீங்க அந்த விஷயத்துல தலையிட்டா சிறியதாக முடிய வேண்டிய பிரச்சனையை உங்களை சுற்றி இருப்பவர்கள் மிகப்பெரிய அளவில் பூதாகாரமாக ஆக்கி விடுவார்கள். அதற்கு பின் அந்த பழியையும் உங்களின் முதுகுக்கு மேலேயே வைத்து விடுவார்கள். அதனால எந்த ஒரு பிரச்சனையிலையும் நீங்க தலையிடாம இருந்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். நீங்க வாழ்க்கையில் உயர முடியும். மிகப்பெரிய ஒரு முயற்சியை நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா? பல ஆண்டுகளாக, ஏழு ஆண்டுகளாக கும்பம் ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த காரியங்கள் நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கை கூடியே தீரும். உங்களின் கடின முயற்சி நிச்சயமாக பலனை தந்தே தீரும். உங்களின் கண்ணீர்கள் இந்த ஜகத்தில் வைரங்களாகவும் முத்துக்களாகவும் ஜொலித்தே தீரும். சதா வேதனைகளையும் மனக்குழப்பங்களையும் மன வலிகளையும் அனுபவித்த கும்பம் இனி வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்ந்தே தீரும். நீங்க நினைத்த காரியங்கள் நினைத்த வண்ணமே கை கூடியே தீரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். வழிகள் இல்லை எனில் வாழ்க்கையே இல்லை. அனுக்ஷணமும் முயற்சித்து கொண்டே இருக்கக்கூடிய கும்பத்துக்கு இனி தோல்வியே இல்லை. குமரனின் துணை இருக்கும் பொழுது இனி கஷ்டங்களே இல்லை. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கும்ப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்ததெனதுள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.